வணக்கம். சிவில் வழக்குகள் தொடர்பான சில செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இன்றைக்கி அதனுடைய நிறைவான ஒரு பகுதியை பார்த்துடலாம். இப்போ ஒரு ஐயம் வரும். என்ன ஐயம்னா, இப்போ ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறது, அப்புறம் அதில் எதிர்பார்ட்டிக்கு எப்படி சம்மன் போகுது, அப்புறம் அவங்க வர்றது, அப்புறம் அவங்க வந்து பதில் போடுறது, அப்புறம் குறுக்கு விசாரணை, இல்லைன்னா ப்ரூஃப் அஃபிடவிட்டு, இந்த விஷயங்கள்லாம் நடக்குது இல்லை. இந்த விஷயங்கள்லாம் எப்படி நடக்கணும்னு சொல்கிற சட்டம் ஒன்று உண்டு. அதுதான் சிபிசி அப்படின்னு சொல்லுவோம், சிவில் ப்ரொசீஜர் கோட். இந்த ப்ரொசீஜர்ஸ்ன்னு சொல்கிற நடைமுறை சொல்கிறோமே, இது வந்து சட்டம் சொல்லக்கூடியது தான். அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ப்ரொவிஷன் உண்டு. இதை குறிப்பாக இளம் வழக்கறிஞர்கள் யாராவது பார்த்தா அவங்களுக்கு பயனுடையதாக இருக்கணும். அது சிபிசி சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன செக்ஷன், என்னென்ன ப்ரொவிஷன், என்னென்ன ரூல்ஸ் அப்படின்றதெல்லாம் அந்த புக்கில் ஜூனியர் லாயர்ஸு பார்த்துக்கலாம். ஏன்னா பொதுமக்களுக்கு அந்த என்ன ரூல், அந்த ரூல் நம்பரு, செக்ஷன் நம்பர் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஆனால் சிபிசிக்குள்ளே வரக்கூடிய நடைமுறைகளை தான் நம்ம பார்த்தோம். இப்போ இதில் என்ன கேள்வி வரும்னா, இப்போது நான் உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கேன், நான் உங்களுக்கு வந்து ப்ரா ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்தேன். ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்து நான் பணம் கொடுக்கல, ஒப்புக்கொண்ட மாதிரி வட்டியும் கொடுக்கல. நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணுறீங்க, வழக்கு நடக்குது. அதுக்கு எப்படி நடக்குன்றது தான் நம்ம பார்த்தோம். இப்போ வழக்கில் ஃபைனலாக தீர்ப்பாயிடுது. என்ன தீர்ப்பாயிடுதுன்னா, ஆமாம், இந்த எதிர் வழக்காடினவர் வந்து ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்தது உண்மை, அதுக்காக அவர் பணம் வாங்கிக்கிட்டது உண்மை, இந்த பணத்தை அவர் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஆர்டர் ஆகிடுது கோர்ட். சரியா? இப்போ நீங்கள் வழக்கில் ஜெயிச்சிட்டீங்க. இப்போ கேள்வி, வழக்கில் ஜெயிச்சிட்டீங்க, அந்த பணத்தை எப்படி திரும்பி வாங்குறது? பணம் கைக்கு வந்தால் தானே உங்களுக்கு வெற்றி. ஆமாம், இப்போ இந்த எதிர் வழக்காடினவர் பணம் வாங்கினது உண்மை, அவர் வாங்கின பணத்தை வட்டியோட செலவோடு திருப்பி கொடுக்கணும்னு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஆர்டர் காப்பி தான் உங்கள் கையில் இருக்கும். பணம் எப்படி வரும்? அதுக்கும் நம்ம பார்த்தோமே சிபிசின்னு சொன்ன பாருங்க, சிவில் ப்ரொசீஜர் கோடு ஒரு வழிமுறை சொல்லுது. எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நிறைவேற்று மனு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அப்படின்னா இப்போ டிகிரி வாங்கிடுறோம்ல, டிகிரின்னு சொல்கிறது என்னென்னா ஒரு ஆர்டர் கோர்ட்லேருந்து, ஆமாம் இவர் உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னு ஆர்டர் ஆகிடுச்சு இல்லையா? அந்த ஆர்டர் காப்பி கையில் வச்சுருக்கீங்களே, அதை வச்சுக்கிட்டு வேறு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதை வச்சுக்கிட்டு எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சா மட்டும் ஆமாம் கோர்ட்டே சொல்லிடுச்சு நான் பணம் தரேனே அப்படின்னு தரப்போகிறோமா? நான் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அதனாலே தான் இந்த இபின்னு சொல்லக்கூடிய எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸு கோர்ட்டு முன்னால் தாக்கல் பண்ணணும். இல்லைனா வாய்ப்பு இல்லை பணம் வர்றதுக்கு. அப்போ அதுக்கு நீங்கள் எக்ஸிக்யூஷன் கோர்ட்டுன்னே சொல்லுவாங்க. இப்போ சிட்டி சிவில் கோர்ட் மாதிரியான சென்னையில் இருக்கக்கூடிய இடங்களோ இல்லை மற்ற மாவட்டங்களில் இல்லை சில புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட நிலைமை என்னென்னா, இபி ஃபைல் பண்ணி தான் பணம் வாங்கணும். அதை எப்படி ஃபைல் பண்ணணும்? அதே மாதிரி அது ஒரு ப்ரொசீஜர். எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணி, நான் இவர் அதில் வந்து என்ன எதிர்வாதியாக காமிச்சு இவர் மேலே வழக்கு போட்டேன், தீர்ப்பாயிடுச்சு, டிக்ரி கொடுத்துட்டாங்க, இவ்வளோ பணம் தரணும், இவ்வளோ வட்டி தரணும், இவ்வளோ செலவு பணம் மொத்தமாக கூட்டி இதை அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க. அதை எப்படி அப்படி கொடுக்கலன்னா மாதம் மாதம் அவருக்கு மாதம் மாதம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டா சரி, இல்லைன்னா எப்படி தான் வாங்குறதுன்னா வேலை செய்கிறவராக இருந்தால் அவருடைய சேலரியிலேருந்து அட்டாச் பண்ணுங்க. இல்லை இவருக்கு அசையா சொத்து எனக்குன்னு வைங்களேன், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தா அதை அட்டாச் பண்ணுங்க. இல்லை அவருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை ஜப்தி பண்ணி கொடுங்க. எதுவுமே இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுங்க. சிவில் பிரிசன்னு சொல்லுவாங்க. அரெஸ்ட் பண்ணி யூஸ்வலாக பிரிசன் ஜெயிலுக்கு அனுப்புறதுனா குற்ற வழக்குகளில் வாங்கிறது வந்து ஆர்டினரியாக ஜெயில். ஆனால் இந்த மாதிரி வழக்கில் அரெஸ்ட் பண்ணால் சிவில் பிரிசன்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னா அது வந்து இப்போ குற்றம் கிடையாது, பணம் வாங்கிட்டு கொடுக்கல, அதுக்காக கொடுக்க முடியாதனால ஜெயிலில் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வழிமுறைகளெல்லாம் சொல்லி எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ்னு ஒன்று தாக்கல் பண்ணணும். அந்த கோர்ட்லேயும் அதே மாதிரி நோட்டீஸ் வரும். அதில் போய் அப்பியர் ஆகி நான் மாதம் மாதம் கொடுக்குறேன். எக்ஸிக்யூஷன் கோர்ட் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுக்குறேன், இல்லை அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கூட கொடுக்குறேன்னு கூட கோர்ட்லேயே கூட கொடுப்பாங்க பணம். இப்படி தான் பணம் கலெக்ட் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா சேலரி அட்டாச் பண்ணுங்க இவர் வேலை செய்கிறவராக இருந்தால். அப்படி மாதம் மாதம் அந்த அவருடைய பணத்தை சேலரியிலேருந்து ஒரு பணம், நீங்கள் எங்கே வேலை செய்கிறாரோ உங்களுக்கு பணம் தர வேண்டியவர் அவருடைய அந்த வேலை செய்கிற இடத்தோட டீட்டெயிலை கொடுக்கணும். அந்த டீட்டெயிலை கொடுத்தோம்னா அவங்களுக்கு நோட்டீஸ் போய் சேலரியிலேருந்து குறைச்சி இவங்களுக்கு பணம் கட்டுவாங்க. அது மாதிரி ஒரு பெரிய ப்ரொசீஜர் தான் நம்முடைய சட்ட நிலை. வந்து பணம் கொடுத் கொடுத்த பணத்தை வாங்குறதுன்றது கூட ரெண்டு வழக்காக, ஒன்று வழக்கில் ஜெயிக்கிறது, ஆமாம் பணம் கொடுக்கணும்னு வாங்குறது ஒன்று, அந்த ஆணை வாங்கினதுக்கப்புறம் உண்மையாலுமே பணத்தை வாங்குறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சின்றது ஒன்று. இதில் மட்டும் இல்லை, இந்த ஜீவனாம்ச வழக்குகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மாதம் மாதம் பணம் தர்றது, மெயின்டெனன்ஸ் வாங்குறது, அந்த மாதிரியில் கூட சில பேர் வந்து கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலன்னா அதுக்கும் எக்ஸிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ் மாதிரி போடணும். அதுக்கு எக்ஸ் அது இபின்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கு வேறு மனு தாக்கல் பண்ணுவாங்க. அப்போ சிவில் ப்ரொசீஜர் கோட் ஒரு சிவில் வழக்கை எப்படி தாக்கல் பண்ணி அதனுடைய முடிவு என்ன அப்படின்றது கடைசியில் பணம் கொடுத்த வழக்காக இருந்தால் பணம் வசூலிக்கிற வரையில் சொல்லும். இன்னொன்று கூட நீங்கள் சேர்த்து பார்த்துடணும். இப்போ பாகப்பிரிவினை வழக்கு, சொத்து தொடர்பான வழக்கு வருது இல்லை, அதில் வந்து இப்போ எனக்கு வந்து நாலில் ஒரு பங்கு இருக்குது, எங்கள் கூட பிறந்தவங்க மூணு பேர், எங்கள் அப்பா சொத்து, எனக்கு ஒரு பங்கு இருக்குது, நாலில் ஒரு பங்கு வேணும்னு கேஸ் போட்டு ஜெயிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், நாலில் ஒரு பங்கு இருக்குன்னு ஆணை ஆயிடுது. அந்த நாலில் ஒரு பங்கு உங்கள் கைக்கு எப்படி கிடைக்கும்? அது முதல்ல வாங்குறதுக்கு வந்து ப்ரிலிமினரி டிக்ரின்னு வாங்க. முதல் முதல்ல கிடைச்ச ஒரு ஆணை. அதுக்கப்புறம் ஃபைனல் டிக்ரி, இறுதி ஆணைன்னு ஒன்று வாங்கணும். அதுக்கு ஒரு தனி மனு போட்டு நீங்கள் ஒரு அட்வொகேட் கமிஷனரை இல்லை சர்வேயர் அப்பாயின்ட் பண்ணி அந்த சொத்தை நாலாக வகுத்து என்னுடைய பங்கை பிரித்து கொடுங்க அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்ணணும். அப்போ இந்த சிவில் வழக்குன்னு வந்து சிவில் வழக்குகளுக்குள்ளே போனால் அது நிறைய ப்ரொசீஜர்ஸ் தான். இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் சொல்கிறது தான் சிவில் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம். ஒரு பொது தலைப்பு ஏதாவது ஒன்றோட இன்னொரு முறை நம்ம சந்திப்போம். நன்றி.